ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நான் பருப்பும் கோஸும் கோஸ் கூட்டுக்காக வேக போட்டிருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் வத்தல் தாளிச்சிட்டு, சீரகம் தாளிச்சிட்டு பருப்பும் கோஸும் வேக போட்டேன். வெந்துடுச்சு. இதுக்கு அரைச்சி விட வேண்டியதை பார்ப்போம். உளுத்தம்பருப்பு, மிளகாய் வத்தல், ரெண்டு மிளகு போட்டு வறுத்துக்கணும். அதோட சீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி போட்டிருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேங்காய் இதெல்லாம் அரைச்சி விட்டுட்டிங்கன்னு சொன்னால் அந்த கோஸோட ஸ்மெல்லு இல்லாமல் கூட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். கோஸ் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா கோஸ் பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. செய்யுங்க. நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.